அடி பாருங்க.
அட பாவிய, நேத்துக்கு பாவாடை
ஆ
என்ன தெரியுங்க பாபா?
தூக்குற?
ஆ இல்லப்பா, புயலை குடிச்சதுக்கு தான்.
என்ன தெரியுங்க? கோயில்
கோயில் குச்சி எங்க பாவாடைக்கு எதாக்குதா?
ஏப்பா அத்தை செய்வேன் இத்தை செய்வேன் செய்வேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ
அழுதுகிட்டே இருக்கும்போது என்னவோ எழுந்து எழுந்து என்னவோ முட்டை விட்டுதான் பாருன்ற, நீ தண்ணி எத்தனை வான்ற, என்னையா நினைச்சுங்கிற
ஆமா. ஆ
இல்ல அதெல்லாம்
நீ?
ஏம்மா, ஆ
கட்டுமா, அதெல்லாம் கட்ட ஆனா பிறந்த கொல்ல நான் அத்தை செய்வேன் இத்தை செய்வேன் என்ன பண்ணுவேன்?
எல்லாரும் செய்வியா நீ?
எத்தையோடு செய்ய வேண்டியதுதான்.
ஆனா ஒண்ணும் செஞ்சு பாடு இல்லை இது இருக்கலாம்.
செஞ்சுக்கலாம் விடுமா, எங்கே போயிட போகுது எல்லாம்.
சரி, கூரை இல்லா வீட்டில் தீபம் ஐயாமலே கொண்டா நடித்தனர் பெண்டுகள் எல்லோரும்.
ஆ ஆ
வாரினார் என்னை வேறுந்தாலே சொல்றாங்களே, கூரை இல்லா வீடு என்ன வீடு?
குடிச்சவரு.
குட்டி சவருனா?
யோ
ஏம்மா, நீ கேட்டதாம்மா நான் சொல்லிங்கிறா.
சரி சொல்லியா, குட்டி சவருனா என்னது?
கூரைக்குதா அந்த செவரு இஞ்சி போய்க்குதா, அதான் குட்டி சவுருன்னு சொன்னேன்.
ஆமா, கூரை இல்லாத செவரு இடிஞ்சு போயிருந்தா குடிச்சவரு.
இஞ்சி போன அது குட்டி சவுரு.
ஓஹோ,
குட்டி சவருனா தெரியாதே.
மற்ற பெண்கள்லாம் தெரியாதா? அது அவங்களே ஸ்திரீ, விதவை ஸ்திரீ, தும்பு இல்லாதவங்க, லைசன்ஸ் இல்லாதவங்க, தாலி இல்லாதவங்க.
அவங்கள ஸ்ரீனா, விதவ ஸ்ரீனா, தும்பு இல்லாதவனா, லைசன்ஸ் இல்லாதவனா, தாலி இல்லாதவனா.
ஆனா கட்டியாத்த கண்ணாட்டி மூடி முடியும்.
அட பாவிய,
பாவியா முட்டை. சரி, இது என்ன கனவு?
இது ஆகாது.
அப்ப போய் சொல்லாமா?
ம்
நீ கேக்குற
அவுத்து போட்டு கணத்துல குதிப்புமா என்ன?
ஆமாமா.
ஆசை பாரு.
என்ன வாங்க போய் எல்லாம் கும்பல குளிக்கலாம்.
சரி, இப்ப எதுக்கு எங்களை மடக்குற?
மடுகர்ணா முக்கியமான வேலைக்கு தான்
ஆ
பாபு
வந்துக்கிறான்.
அதான் என்ன வேலை சொல்லி தொலையா.
அடக்கு என்ன வேலை சொல்லையா?
டேய் கூப்பிடாரு பாரா,
ஆ ஓ
பாபு கணத்துக்கா வைத்து முடுறேன்றா.
ஆமா,
சரி,
வேக்காடாங்கிறான்.
வேகடா இருக்குது, அதை குளிச்சுட்டு வரலாம்.
நீச்சல் தெரியுமா?
நீச்சல் தானா? கந்தாண்ட வாங்க சொல்லி தரான்.
சரிதான்.
டேய்
ஓ
சரி, வர வர வாயா போலாம்.
உனக்கே தெரியாது, நீ எங்க சொல்லி கொடுத்த?
ஆ அதை எப்படியோட கற்று கொடுத்துட்றான்.
செத்துதான் கத்தருவேன்.
செத்தாலும் பரவாயில்ல.
சரி, இப்ப எங்களை யார் அழைத்தது?
பத்தியா, கர்ணமகாராஜா இருக்காரு பாரு,
முடிஞ்ச அளவுக்கு செய்ப்பா.
ஆ
ஆமா,
பொன்னுரி அம்மாவை சகல அலங்காரத்தோட அழைத்து வர சொன்னாரு.
அவள் தானே. சரி விடு,
ம்
போதே போடவா?
ஆ ஏய்
யோ, யார் யார் அடிக்கிறது வரீங்க?
இரு இரு இரு. இல்ல என் தம்பி என்ன சொல்லி அனுப்பிச்சா? தம்பி என்னடா சொன்ன?
ஆ பன்னிரெண்டு எல்லாம் செஞ்சு அனுப்பிச்சு கொடுத்தா சொன்னா.
அங்க போய் மல்லி முல்லை போங்க இது இல்லாம நான் சொல்றது
ஆ அதானா
அட பாவி, நானும் அதை சொல்லவே வரல, அதுங்களும் சொல்றியே
அங்க
இல்ல.
நீ.
அம்மானுக்கும் பொண்ணுனுக்கும் நீங்கிறீங்க.
அங்க போய் அங்க போய் நுக்கு கிக்குன்றீங்களா? என்ன நாய் அது?
ஆ அது
என்ன நுங்க? ஏய்,
அம்மா நுக்கு பொண்ணு நுக்குனுங்கன்னு.
அங்கே போகிற அது ஒன்று உட்காந்துக்கிட்டு போகிற அது போய் தாங்க.
ஏய் ஏ பள்ளி வா, எங்க வா.
சார்ஜ் கேட்டுப்பேன்.
டேய் அது கொஞ்சம் மின்ன பதார்த்தமா இருக்குடா. டேய் டேய் என்னால பலம்.
சரி, அப்போ நீ இதை பார்த்து நான் அதை பார்த்துக்கிறேன் நான்.
டேய் இங்க வாடா. அப்படி
இல்லை, ரெண்டு ஷிஃப்ட் போட்டு வேலை செய்யலாமா?
என்னால முடியாது, நீ கூடடா.
அப்படி குத்தனை வச்சுக்க,
நீ பா.
சரி, இப்ப எப்படி
சுட்டு போட்டு வேலை செய்றியா?
தம்பி
ஆ
சொல்லணும்? எப்படி கூப்பிடணும் அம்மாவை?
செம்மையா பணிவிட வேலை செய்யுங்க.
செம்மையா?
ஆ போ, அம்மா வராங்க போ. டேய் அச்சுடுவேன் வாய் பயத்திலே கோவம் வந்துச்சுனா எனக்கு. அங்க போய் என்ன செம்மையா தான் செய்ய சொன்னான்.
யோ, ஏய், நீ சொன்னதுதான் செஞ்சு, அப்ப கூட வரலையே, என்ன பண்றது?
நீ என்ன செஞ்ச அங்க போய்?
ஆ பணிவிடெல்லாம் செஞ்சியா?
ஓ வரலையா?
ஐயோ, வேற எதுனா சொல்லியா?
சரி, மல்லி முல்லை போங்கு.
போங்கா.
போங்க
அந்த மலர்லாம் ஆரமா தொடுத்து அம்மா சடையில சூடி பக்கமா கூட்டா போ.
தொடுத்து ஆ
ஏய்
ஓ, இங்க தாங்கிறேன் தம்பி.
ஓ
நீ சொன்ன கேச தானே இருக்குது. டேய், என்ன இசிக்கிறா?
யோ, என்ன இசிகிறியாவா?
அதான் நான் சொன்னேன், நீ ஒன்று பார்த்துக்க நான் ஒன்று பார்த்துக்கிறேன்னு.
சரி, என்னையாதான் என்னால் முடியாதனால தான் உன்னை கூட வச்சுக்கிறேன்.
உன்னால ரெண்டு சமாளிக்க முடியுமா? ஆ
யோ,
யோ, நீ சொல்லி
ஓ,
சொல்லியா வேற ஏதாவது?
பார்த்தியா? அப்ப கூட வரலையே.
வரலையா தம்பி?
வரல.
ஆ ஆமா,
இந்த வாசனை தெரிவிங்குது பாத்தியா? அதரு பூனை பீ கது பலவை.
நாய பீ பூனை பீ கோழி பீ.
அதான் அதான் அதான்.
ஆ
யோ, அதெல்லாம் வாசனை திரவியமா?
ஓ ஆ
அட
சந்தனம் புடகை
ஆ
ஆ
ஜவ்வாது.
அதெல்லாம் ஒன்னா போட்டு குழப்பி.
ஆ.
ஆ என்ன
ஏம்பா கோயத்து கோயத்தான்
ஓ
அது என்னவோ?
சரி,
அதான் ஏதோ ஒண்ணு.
ஆ ஆ சரி.
அதுதான் செய்யலாம்.
யோ, வாயா.
ஏன் என்ன கூப்பிடுறம்மா? ஏமா
ஏன் வா?
ஏன் என்ன கூப்பிடுற?
யோ, வாசனை திரவியெல்லாம் தடவி பார்த்தா கூட வரல. நடுமத்துல வந்து தொலையா.
வாங்குறேன், இங்க நில்லு அங்க நில்லுன்னு. ஓ
வாசனை திரவியெல்லாம் தடவுனாலும் வரலையா?
வரலையா? என்னதான் டேய் டேய் என்னப்பா ஒண்ணாவரா? அம்மா நான் கூப்பிட வரல, அம்மா கூப்பிட வரலையா? எப்படிதான் கூப்பிடுறது ஒண்ணு புரியலையா?
அததான் சொல்லி தொலையா.
சரி, அதெல்லாம் விடு, எனக்கு தெரியும், நானே போய்.
நீ போ போ. நான் என்ன டேய் வந்தா
யோ, அது வாங்கி போட்டுதான் நீ இருக்கே, நாங்க ஏன் அடி வாங்கணும்?
யோ, எனக்காக நீ வாங்க மாட்டியா?
பாத்தியா? ஏமா பாருமா, அப்படியாவது என்ன பண்ணுவியா?
யோ,
எதுனா சொல்லுவாங்க போய் எனக்காக பரிஞ்சியா
சொல்லுவியா?
ரெண்டு வாதம் கூட சொல்றேன், போதுமா?
பாருமா. நானும் பாரு கண்ணால ஒரு அடி அடிப்புன்னு முடியலையாமா.
யோ, நான் நான் அடி வாங்க உனக்கு நான் சந்தோஷம்?
அம்மா என்னதான் அடிக்கிறாங்க, உங்களால அடிச்சாங்க.
சலுக்கு சலுக்கு சலுக்கு.
வேணாவா வேணா, பெரிய மிச்சம் ஆகுது உன்னா பாவா சும்மா பச்சா தருமா.
என்னடா சலுகு சலுக்கு? அது என்ன சலுகு சலுக்கு? ஏதா பாபு ஏதா ஆ இந்நேரம் வந்து மசர
டேய் வாடா தம்பி, வாடா,
இந்தாம்மா.
ஓ என்ன
ப்ளீஸ் கம் வாடா.
What is the matter?
பேசுறாருங்க?
இப்போதான் குளிருக்கு இடமா இருக்குது.
வந்து பாடி தாங்க
இங்கிலீஷ்ல பேசுறாரு குழந்தை.
தம்பி.
இப்போ கிளாஸுக்கு போய்க்கிறோம்.
டேய் தம்பி, இந்த போய் ஆப்பிள் சாப்பிட்டு உடனே ரெஸ்ட் எடுப்போம்.
ஆ ஆ சரி,
போடா தம்பி.
நான் வாங்குறேன்.
அம்மா.